வணக்கம். இன்றைக்கி சேமியா கிச்சடி எப்படி பண்ணணும் அப்படின்றத ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாம். என்னென்ன பொருள் தேவை அப்படின்னா, கருவேப்பிலை, 2 பெரிய வெங்காயம், தக்காளி ஒரு தக்காளி, பச்சை மிளகா ஒரு 3 பச்சை மிளகா, கேரட் 2 கேரட், பீன்ஸ் ஒரு 10 பீன்ஸு, கொத்தமல்லி தழை, இஞ்சி பூண்டு ஒரு 4 பூண்டு, கொஞ்சோண்டு இஞ்சி, அதை மட்டும் தட்டி வச்சுருக்கேன், அவ்வளோதான். 2 கப்பு சேமியா வந்து வறுத்து எடுத்து வச்சுருக்கேன். ஸ்டவ் ஆன் பண்ணியாச்சு. 2 ஸ்பூன் கடலெண்ணெய் ஊற்றிருக்கேன். பண்ணிடு. கடுகு ஒரு ஸ்பூன், கடுகு வெடித்ததும் உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூன், கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். கருவேப்பிலை, பெரிய வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு. இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம காய்கறிலாம் ஆட் பண்ணலாம். தக்காளி ஆட் பண்ணிடலாம். மஞ்சள் பொடி ஒரு ஸ்பூன். நல்லா நம்ம வதக்கி விட்டுறலாம். நல்லா வதங்கிருச்சு. இதுக்கப்புறம் நம்ம காய்கறி எல்லாத்தையும் ஆட் பண்ணிடலாம். கேரட் ஆட் பண்ணிடலாம், பீன்ஸு, பச்சை பட்டாணி வேணும்னா நம்ம அதுவுமே ஆட் பண்ணிக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இப்போ கேரட்டும் பீன்ஸும் ஆட் பண்ணியிருக்கேன். வந்து ஒரு டம்ளர் தண்ணி விட்டு இந்த வேக வச்சுக்கலாம். ஒரு சிம்மில் போட்டு ஒரு 5 மினிட்ஸ். காய் நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த தண்ணி எல்லாம் இஞ்சிருச்சு பாருங்கள். ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். இது வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், வேணான்னா விட்டுடலாம். 3 டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிடலாம்.
தேவையான அளவுக்கு உப்பு. நல்லா இந்த தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து சேமியாவை ஆட் பண்ணிட்டோம்னா சேமியா கிச்சடி ரெடி ஆகிடும். ஃபைனலாக ஒரு ஸ்பூன் நெய் விட்டுருக்கேன். நல்லா வெந்து வந்துருச்சு. ஃபைனலாக கொத்தமல்லி தழை நம்ம ஆட் பண்ணிட்டோம். கிச்சடி ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம். சர்வமும் கிருஷ்ணார்ப்பணம்.